எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களும் இன்னைக்கு காலை சாப்பாடு நம்ம என்ன ரெடி பண்ண போறோம்னா, தேங்காய் பால் எடுத்தாங்க குடும்பத்தோட குடிக்க போறோம். நம்மளுமே தேங்காய் பால் எடுத்து குடிச்சு ரொம்ப நாளாச்சுன்னு கூட சொல்லலாம். இன்னைக்கு காலை வேளை வந்து தேங்காய் பால் எடுத்தாங்க குடும்பத்தோட குடிக்க போறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சொந்தங்களை வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட எப்பவும் சொல்ற முடியாது தான், கடல் மீனில் ஊறுகாய் தேவைப்பட்டாலும் சரி, கருவாடு தேவைப்பட்டாலும் சரி, மீன் கடைக்கு மீன் தேவைப்பட்டாலும் சரி, இந்த வீடியோ கீழே கான்டாக்ட் நம்பர் கொடுங்க, கால் பண்ணி வாங்கிருங்க சொந்தங்களே.
எத்தனை தான் பறிக்க?
ஒன்று போதும்ல?
ஒன்று போதுமா?
போதும். ஆனால் இது சின்ன காயா இருக்குல்ல, ரெண்டு பறிங்க.
ம் போதுமா?
நீ பறிச்சு போடுங்க.
மிளகு உளுந்து கிடக்கு போ.
மிளகு தானே செய்யுது, எடுக்க முடியாது. வாங்க. ரொம்ப வர
சொந்தங்களே, நானும் ரொம்ப நாளா சரி தேங்காய் பால் எடுத்தாங்க தேங்காய் பால் எடுத்தாங்கன்னு சொல்லி கேட்டுக்கிட்டு தாங்க இருக்கேன். வீட்டில் மரம் இருக்கு, தேங்காய் இருக்கு, ஆனால் ரெடி பண்ணி தர்றதுக்கு கறி வலிக்குது. நம்மளாலேயும் ரெடி பண்ணி சாப்பிட முடியும், ஆனாலும் பொண்டாட்டி கையில ரெடி பண்ணி கொடுத்தாங்கன்னா நஞ்சா இருந்தாலும் அமிர்தமா இருக்கும்ல சொந்தங்களே. அதனாலதான் ரெடி பண்ணி கேட்குறோம். என்னவோ அவங்களுக்கு வந்து ரொம்ப இதா தெரியுது, என்ன மனசு இருந்துச்சோ தெரியல. தேங்காவை பறிங்க மச்சான் ரெடி பண்ணி தாரேன்னு சொல்லியிருக்காங்க. தேங்காவே பறிச்சாச்சு சொந்தங்களே. என்ன அக்குமா உரிப்புமா? சொந்தங்களே, நம்ம வீட்டில் எப்பொழுதும் தேங்காய் உரிச்சோம்னா இந்த தேங்காய் தண்ணி குடிக்கிறதுக்கு வந்துருவாங்க டம்ளர் எடுத்துட்டு. இப்பவும் அதே மாதிரிதான் உட்காந்துருக்காங்க. என்னத்தா உரிச்சிருவாத்தா? சரித்தா உரிப்போம் தான். ஆ வச்சுக்கிறேங்க வச்சுக்கிறேங்க. தொடங்க டம்ளரை தொடங்க, மண்ணாக்கிட்டீங்க தொடங்க. சொந்தங்களே, நம்ம வீட்டில் ரெண்டு மரம் இருக்கு சொந்தங்களே. ஒரு மரத்துல வந்து செவலைக்காய் காய்க்கும், ஒரு மரத்துல பச்சை காய் காய்க்கும். என்னத்தா தொடங்க தொடங்க. இந்த பச்சைக்காய் மரம் இருக்குல்ல, இதோடைய காய் வந்து சின்னதா இருக்கும், ஆனா பருப்பு நல்லா இருக்கும். அந்த செவலைக்காய் இருக்கு பாருங்க, அது காய் ரொம்ப பெருசாவும் இருக்கும், அதே மாதிரி டேஸ்டா இருக்கும், பருப்பும் ரொம்ப பெருசா இருக்கும். தேங்காய் பால் எடுக்கிறதுக்கு சிறந்த காய் அந்த காய் தான். அவ்வளோ ஒரு சுவையா இருக்கும். என்ன அது வளர்ந்துட்டு நம்மளால ஏற முடியாது, இப்போம்லாம் உடல் வச்சு போச்சு. இவன் தான் எட்டி பறிக்கிற அளவுக்கு இருக்கான்னு சொன்னாங்களே. என்னத்தா இருங்க, தவசப்பிராதித்தா.
ஆனால் நம்ம சேனலுமே ஒன்றுக்கு ரெண்டு முறை வந்து தேங்காய் பால் எடுத்துலாம் வீடியோ பண்ணியிருக்கோம் சொந்தங்களே. எனக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு பிடிக்குமா அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. அப்பம்லாம் நைட்டு சாப்பாடு காலையில் ரெகுலராக பண்ணி கொடுத்துருவாங்க எங்கள் அம்மாலாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது. இதை பால் எடுத்து தேங்காய் பால் எடுத்து சாப்பாடுக்கு தான் ஊற்றி சாப்பிடுவாங்க கஞ்சி மாதிரி. ஆனால் நாங்கள் அப்படி குடிக்க மாட்டோம். ஏன்னா எனக்கு வந்து சாப்பாடுக்கு இனிப்பு சேர்த்து சாப்பிட்றது எதுவுமே பிடிக்காது. அதனால வெறும் வாயில தான் எவ்வளவு நாளும் குடிப்பேன். என்னத்தா, ஏன்னா சாப்பாடுக்கு மாம்பழம் கூட நான் சாப்பிட மாட்டேன், இனிப்பா இருக்கும்னு. வெறும் வாயில சாப்பிட்ருவேன். இதப்பதா இந்த மரத்துக்காய் தண்ணியை விட வந்து அது செவலக்காய் தண்ணி தான் வந்து தேன் மாதிரி இருக்கும், இளநி மாதிரியே இருக்கும். இவன் லேசா புளிப்பான். குடிங்க. காயை பாருங்க, சின்ன காயாக தான் இருக்கும், பருப்பு நல்லா பெருசா இருக்கும் சொந்தங்களே. நம்ம வீட்டுக்கு இப்போ வந்தாங்கல்ல கோயில்பட்டி சொந்தங்கள், அவங்களுக்கு கூட நம்ம மரத்துல பதினஞ்சு காய் உரிச்சு கொடுத்தேன், ரெண்டு மரத்துலையும் கலந்து. என்னத்தா
ஆமாம்,
அப்பா கொஞ்சம் தாங்கத்தா. ம்
திருவிடுவோமா?
திருவிரும்.
சொந்தங்களே, நம்மளுக்கு தேங்காயை பறிச்சு உரிச்சு உடச்சு கொடுத்துட்டாங்க. நம்ம தேங்காய் பால் எடுக்கிறக்காண்டி தேங்காயை திருவி எடுத்துக்கிறோங்க. அடி வாங்க போறேன். ஆ சொந்தங்களை தேங்காய் பழம் திருவி எடுத்துக்கிட்டாச்சுங்க. தேங்காய் பால் எடுக்கிறக்காண்டி மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கிறோம். சொந்தங்களை நம்ம தேங்காய் பால் எடுக்கிறக்காண்டி போய் மிக்சியில் தேங்காய் அரைச்சி வடிகட்டி இருந்தாச்சுங்க. இப்போ தேங்காய் பால் குடிக்கிற அளவுக்கு நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கிறோங்க.
சொந்தங்களை நம்ம தேங்காய் பால் எடுக்கிறக்காட்டி மூணு வாழைப்பழம் எடுத்திருக்கோம். தேவையான சீனி சேர்த்துக்கிடுவோம். தேவையான உப்பு சேர்த்துக்கிடுவோம். இதோட நம்ம தேங்காய் பாலையும் சேர்த்துக்கிடுவோங்க. இப்போ நம்ம தேங்காய் பாலோட வாழைப்பழத்தையும் சீனியும் நல்லா கையை விட்டு பிணைஞ்சு எடுத்துக்கிடுவோங்க.
சொந்தங்களே, நம்மளுக்கு தேங்காய் பால் ரெடி ஆயிட்டுங்க. பிள்ளை இரண்டுமே வெளியே விளையாட போனாங்க. அவங்கள கூட்டிட்டு வந்தா இப்போ குடும்பத்தோட தேங்காய் பாலை குடிக்க போறோங்க. எங்களோட நீங்கள் வந்து சேர்ந்து குடிங்க சொந்தங்களே. போமா, அக்கா கூப்பிடுமா? வா வா. கிருஷ்ணா கூப்பிடுங்க. கிருஷ்ணா, பிரியா, வாய். கிருஷ்ணா, பிரியா, வாங்க, தேங்காய் பால் குடிப்போமா? பிரியா, ஒரு பக்கம் போய் தேடும்.
சொந்தங்களே, ரெண்டு பேரும் போய் வெளியே கூப்பிட்டு வந்தாச்சு. நாங்கள் தேங்காய் பால் எல்லாருமே சேர்ந்து காலை வேளையில குடிக்க போகிறோம். வாங்க சேர்ந்து குடிக்கலாம். என்ன மாமா குடிப்போமா?
குடிக்கலாம்.
குடிப்போமா? ஆ ரெடியா? ரெடி, எப்போவுமே ரெடி.
ஃபர்ஸ்ட் நீ ஃபர்ஸ்ட் ஊத்துமா எனக்கு.
ரெடியாத்தா? ஆத்தாவுல நல்லா இருக்கும் தா. வாழைப்பழம் போட்டது வச்சுக்கிறோங்க. பாந்தியா குதிங்க. கொட்டிதான் பாயில வைக்காத, புடிச்சுக்க.
என்ன பண்றது? அப்படியே குடிங்க.
எல்லா சொந்தங்களுமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களே, இன்னைக்கு காலை வேலை வந்து எனக்கு ரொம்பவே பிடிச்சது. நானும் ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டு இருந்தேன். இன்னைக்கு தான் தயார் பண்ணி கொடுத்துருக்காங்க. குடும்பத்தோட குடிக்க போகிறேங்க. என்னத்தா
குடிப்போம் சொன்னாங்களே, வாங்க நீங்களும் வருவீங்க.
அள்ளி குடிங்க குடிங்க. குடிச்சிட்டு யார் ஃபர்ஸ்ட் வாங்குறாங்களோ அவங்கள தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
இந்த இந்த
திரும்ப திரும்ப வாங்கணும், சரியா? அவங்கள தான் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
அகனா பத்தியலா வாழைப்பழம் போட்டு போனா இதுவும் ஒரு தனி டேஸ்ட் மச்சான்.
நிறைய பேர் இதெல்லாம் மறந்துட்டாங்க.
அது அந்த காலம்.
நம்ம பச்சை புளியை கரைச்சி சாப்பிடுவோம்ல, அதுவுமே பாரம்பரியத்தில் ஒன்று தான். பின்காலங்கள்லாம் வந்து அதை ரெகுலராக பயன்படுத்தியிருக்காங்க. அதே மாதிரி தான் இந்த தேங்காய் பால் எடுத்து கஞ்சி குடிக்கிறதையுமே ஆரம்பத்தில் தான் பண்ணியிருக்காங்க. இப்போ யாருமே அதை பெருசாக பண்ணுறதில்ல. நம்ம சேனலில் தான் ஒன்றுக்கு ரெண்டு முறை வீடியோ பதிவு பண்ணியிருக்கோம். இது மூணாவது முறை வீடியோ பண்ணியிருக்கோம் சொந்தங்களே. அப்புறம் ஒரு அருமையாக இருக்கும். அதுவும் காலங்காத்துல தேங்காய் பால் உடம்புக்கு நல்லது தான்.
ம்
வாக்கு அப்பா தர முடியா முடியாங்க.
நீங்களாம் எப்படி எடுத்து குடிச்சிருக்கீங்களான்னு சொல்றத கமெண்ட்ல சொல்லுங்க சொன்னாங்களே.
குடிச்சிருப்பாங்க.
ஆ
ஆப்பத்துக்கு வெறும் பால் எடுத்து குடிச்சிருப்பாங்க. இதே மாதிரி சாப்பிட்ருக்க மாட்டாங்க.
வாழைப்பழம் வேணாம்.
ஆமாம், ஆப்பம் சாப்பிடாதவங்க யாரும் இருக்க மாட்டாங்கல்ல. ஒரு சில பேர் ஆப்பத்துக்கு சட்னி குழம்புலாம் ஊற்றி சாப்பிட்றாங்க. தேங்காய் பால் பெரும்பாலும் வீட்டில் சாப்பிட மாட்டாங்க. நம்ம பகுதியில் தான் தேங்காவே பயன்படுத்துகிறோம். அங்கிட்டலாம் பெரும்பாலும் தேங்காய்லாம் பயன்படுத்துறது கிடையாது. இதெல்லாம் காலை வேலை ஒரு அருமையான ஒரு உணவு சொந்தங்களே. தேங்காய் பால் எடுத்து எங்கள் அம்மா பெரும்பாலும் நைட்டில் தான் எடுத்து தருவாங்க. நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது சுட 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 சாப்பாடு பொங்கி தேங்காய் பால் எடுத்து அதில் ஊற்றி தருவாங்க.
நான் சாப்பிட்ருக்கேன்.
எங்கள் அப்பாலாம் அப்படி குடிப்பாங்க இதை. நான்லாம் என்ன செய்வேன் தெரியுமா இல்லையா, எனக்கு சோற்றுல ஊற்றி சாப்பிட்றது பிடிக்காது. அதனால வெறும் டம்ளர் தான் வாங்கி வாங்கி குடிப்பேன். எனக்கே வந்து எப்போ யாவும் வந்துச்சு எனக்கு தெரியலை. யாவும் வரும்போது வீடியோ பண்ணிட்டேன்னா அதுக்கப்புறம் மறுநேரம் ஒரு சில சொந்தங்கள் கேட்டதோட மறுபடியும் வீடியோ பண்ணேன். அதுக்கப்புறம் இப்போ எனக்கு என்னுடைய பிரியத்தினால இந்த ஒரு வீடியோ பதிவு பண்ணியிருக்கு. எப்படித்தான் இருக்கு?
செம்மையா அல்டிமேட்.
அல்டிமேட்டுன்னு சொல்றீ, என் தங்க புள்ள தான் குடிச்சுக்கிட்டு இருக்கு. நான் அப்பவுமே சொல்லிட்டேன், யாரு குடிச்சிட்டு மறு லோட்டா வாங்குறாங்களோ அவங்க தான் என் தங்க புள்ள. மற்ற புள்ளைய பித்தாள புள்ளைன்னு சொல்லிடுவேன்.
இந்தாங்க சூப்பி போயிட்டு.
இது என்னாச்சு சூப்பிட்டு.
அப்ப இவளுக்கு இவளுக்கு எட்டாவது.
ஆனா நம்ம குடும்பத்தை பொறுத்தவரை சொல்றேன்ல சொன்னாங்களே, ஜெனி கேரக்டர்ல தான் இவங்க ரெண்டு பேருமே இருக்காங்க. ஜெனி வந்து இனிப்பு பெரும்பாலும் சாப்பிட மாட்டாங்க. நம்ம வீட்டுல இனிப்பு சாப்பிட்றது நான் மட்டும்தான் சாப்பிடுவேன்.
இந்தா இந்தா
எல்லாருமே காரஞ்சாரம் சாப்பிட்டு பழகுனதுனால காரஞ்சாரமா தான் சாப்பிடுவாங்க. ஏன் அவங்கள சொல்லணும், நம்ம அகானா பாப்பாவே காரஞ்சாரமா தான் சாப்பிடுவாங்க.
இந்தா.
உரைக்குது உரைக்குன்னு சொல்லி தண்ணியை வாங்கி குடிச்சுக்கிட்டே சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. இந்தா அப்பா தரேன் குடி குடி.
அப்ப அப்பட போ.
இனிப்புலாம் விரும்பி குடிக்க மாட்டாங்க.
அப்ப அடிக்கணும்ல அவள. சொந்தங்களுக்கு ஹாய் சொல்லையில நீ அம்மாயும் குடிக்க விட மாட்டிக்க. ட்ரை பண்ணாத சொந்தங்களும் இதே மாதிரியே ட்ரை பண்ணி காலை வேலையை குடிங்க, உடம்புக்கும் நல்லது. அவ்வளோ ஒரு அருமையா இருக்கு சொந்தங்களே. ம் ம் வாழைப்பழம்
ஊத்தவா? ம் ஊத்தி குடுமா.
ஊத்தம் கொண்டா
மிசுமாவுக்கு வாயில லோட்டா இருக்கிற மாதிரி தான் இருக்கு, அது குடிக்கிற மாதிரி தெரியல.
குடி,
தெய்யாதான் என் செல்ல புள்ள.
நல்லா இருக்கும். பாப்பா இருக்கனால இது பண்ணிக்கிட்டு இருக்கேன் நான், இல்லைன்னா நான் கொடுத்துருப்பேன் நேரம். ம்
ஒரு லோட்டா குடிச்சால வயிறு டம்முன்னு ஆயிரும் சொன்னாங்களே. என்ன தா
கையில கொடுத்து ஒரு டம்ளர் விட்டுறதுக்கா
இப்போ நாங்க குடிச்சிட்டு இனி ஃப்ரிட்ஜில் வச்சு இனி கூலிங்கா ஒரு அடி அடிப்போம் பாருங்க.
மச்சான்?
ம் ம் விடு விடு.
ரொம்ப மோசமா வருது ரெண்டு நாளா வீடியோ. எப்படியோ குடிச்சடா முழுசையும்.
ஐயோ பாதி டம்ளர்ல ஊற்றி கொடுக்கலாம்ல.
அவ குடிக்க மாட்டா. நான்
நீ குடிச்சிட்டு கொஞ்சம் போல கூடு.
ஆடை கூப்பிடுங்க, ஆடு வந்துட்டு கூப்பிடுங்க. இந்த அப்பா மாதிரி ஊத்திட்டாங்க, அப்பா ஊத்துறாங்க போ.
இந்தாரு அப்பா ஊத்துறேன் பாரு.
அப்படம் அத்தே, அவங்க மட்டும் ஊத்தி ஊத்தி குடிக்காதே, என்னை குடிக்க விட முடிக்காதே.
வா அப்பாட வா, இந்தா இந்தா வா அப்பாட வா, அப்பா தரேன் வா.
பாப்பா அப்பாட போ போ. கொட்டுறதுக்கு கேக்குதா? நான் வந்துட்டு ஆடு, நாய் வந்துட்டு நாய் வந்துட்டு.
குடிங்கத்தா. என்ன விஷத்தையா கொடுக்குறேன் அப்பா? இல்ல விஷத்தை கொடுத்து உங்களை கொன்றுவனா?
குடி குடி
என்னத்தா உடலுக்கு அவ்வளவு நல்லது. என்ன வேணும்?
குடிங்க குடிங்க. வா வா. இந்த ஆடை கூப்பிடு, ஆடை கூப்பிடு, ஆடை கூப்பிடு. சொந்தங்களை ஆடை அனுப்புங்க சொந்தங்களே இந்த பிள்ளைக்கு. ஆமா ரொம்ப அடி வாங்க மாட்டேன் சொந்தங்களே.
அந்த சொன்னாலும் சொல்ல வேண்டிய சொன்னதோ
நீ காலை வேலை தேங்காய் பால் எடுத்து வாழைப்பழம் இணைஞ்சு குடும்பத்தோட குடிச்சது எப்படின்னு வீடியோ கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பத்தி உங்களுக்கு பிடிச்சதை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்மளுக்கு சப்போர்ட் கொடுத்து ஆதரவு பண்ணுங்க சொந்தங்களே.
அதை விடு, அதை விடு. ரெண்டையும் புடி, ஒன்னா புடி, கையை புடி, புடி குடி.
குடிக்க மாட்டான்.
சொந்தங்களே, இந்த ஒரு வீடியோ பத்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணி உங்களுடைய ஃபுல் சப்போர்ட் நம்ம சேனல் கொடுங்க. வேற ஒரு கடல் சார்ந்த தகவலாக இருந்தாலும் மீன்கள் சார்ந்த தகவலாக இருந்தாலும் நம்ம வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. நான் ஒரு மீனவனா கடல் மேலப்பட்ட சில அனுபவங்களையும் சில மீன்களை பற்றி தெரிஞ்சுக்கிற விஷயங்களையும் உங்களுக்கு வீடியோ மூலமா பகிர்ந்துக்கிறேன். இந்த ஒரு வீடியோ பத்தி உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்க நம்பிக்கையோட அடுத்த வீடியோ உங்களை சந்திக்கிறேன்.
நான் மீனவன், நன்றி. தொடர்ந்து விடாங்க, என்ஜாய் பண்ணுங்க. நான் மீனவன் கமெண்ட் சொல்லுங்க, லைக் பண்ணுங்க. அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். நன்றிங்க.
நீங்கெல்லாம் கரண்டி வச்சு ஊத்துற அளவுக்கு ஆளாயிட்டியேனா
கொட்டிடுவோமா, வாங்குங்க.
கொண்டா அப்பாட்டா. அடுத்த வீடியோல சந்திக்கிறேங்க.
நன்றிங்க.
நன்றிங்க.
அடுத்த வீடியோ சந்திக்கிறேங்க.